எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு இது பேசிக்காக நம்ம கார்டன் ஆர ஆரம்பிக்கிறதுக்கு பிகினர்ஸ்க்கு என்னென்ன பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பாட் சாயில், இது potting சாயில் எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்கிற சாயில் இது. ஸோ இது மாதிரி நம்ம வாங்கிட்டோம்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அப்புறம் இந்த டூல்ஸ் வாங்கியிருக்கேன் நான். இப்போ ரெண்டு வந்து பாட் வாங்கியிருக்கேன். ஸோ இது கொஞ்சம் பெரிய செடிகள் கூட நம்ம இதில் வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இது ஃபோர் ஹோல்ஸ் இருக்கும். இதில் நம்ம வந்து எத்தனை ஹோல் வேணுமோ நம்ம அத்தனை ஹோல் நம்ம எடுத்துக்கலாம். இந்த potting சாயில் வந்து நான் வந்து டிஸ்கவுண்ட் சென்டரில் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த பாட் இது எல்லாமே டிஸ்கவுண்ட் சென்டரில் தான் வாங்கினேன். இது வந்து ஃபிஃப்டி லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது. இது எல்லாமே மிக்ஸ் பண்ணியே இருக்குது. ஸோ நான் பிரித்து காமிக்கிறேன். அது டூல்ஸ் பார்த்திங்கன்னா இந்த டூல்ஸ் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த நம்ம மண்ணெல்லாம் வச்சு நல்லா கிளறி விடுறதுக்கு யூஸ் ஆகும். அந்த செடியெலாம் வச்ச அப்புறம் கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா அப்படி நல்லா கெட்டியாகிடும் சாயில். ஸோ அப்போ வந்து இது கிளறி விடுறதுக்கு யூஸ் ஆகும். இது மண்ணெல்லாம் குத்தி கிளறி விடுறதுக்கு, இது மண் இப்படி அள்ளி போடுறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மூணு தான் நான் வாங்கியிருக்கேன். இது மூணு செட்டாகவே எனக்கு கிடச்சது. ஸோ இதோட ரேட் பார்த்திங்கன்னா வந்து சிக்ஸ் கிராம்ஸ் இருக்குது. இந்த மண் பார்த்திங்கன்னா டுவெல் கிராம்ஸ் வரும். நீங்கள் வந்து டுவெண்ட்டி லிட்டர்ஸ்னால் வந்து எயிட் கிராம்ஸ் வருது. இது வந்து fifty litres litres twelve. So அதெல்லாம் பெருசு வாங்கிட்டேன் நான். இப்போ இந்த பாட் பார்த்திங்கன்னா வந்து சிக்ஸ் கிராம்ஸ் வந்து இந்த பாட் இது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா அந்த ஹோல்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். ஹோல்ஸ் ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால் ஒன்று மட்டும் தான் எடுத்திருக்கேன். அப்புறம் தண்ணி போகலை அப்படின்னா நம்ம இன்னொன்று வந்து இன்னொன்று ஹோல்ஸை நம்ம எடுத்துடலாம். நான் சாப்ளிங்ஸ் எதுவும் வாங்கலைங்க. அங்கே அங்கே ரேட் ரொம்ப அதிகமாக இருந்தது, நான் வாங்கலை. இப்போ வீட்டிலே பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம இந்தியன் மிளகாய், இது பச்சை மிளகாய் இது. ஸோ இதை நான் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு அந்த ரெட் கலர் ஃப்ளவரோடைய சீடு இது. இந்த மாலையிலலாம் கட்டுற அந்த சீடு இது. இது வந்து குண்டு மிளகாய். இது வந்து தக்காளி விதை. நம்ம வீட்டில் வாங்கின விதை தான் அது. அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா வந்து குண்டு கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, எண்ணெய் கத்திரிக்காய், அதோடைய விதை அது. கொஞ்சம் முத்தலான காய் வாங்கி நானே அந்த விதையை எடுத்து காய வச்சு வச்சுருக்கேன். ஸோ இதில் தான் நான் போட போகிறேன். இப்போ இந்த மணி பிளான்ட் எடுத்து வச்சுருக்கேன், வீட்டில் இருந்தது அது. இது வந்து மல்லிகை பூச்செடி, மல்லிகை பூ.
ஸோ இது கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஸோ இதை வச்சு பார்க்கணும் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாம்பழமும் எடுத்து வச்சுருக்கேன், மாங்கொட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எப்படி வரும்னு தெரியல. இங்கே அங்கே நம்ம இந்தியாவில் இப்போ சாப்பிட்டு போடுவோம், கார்டனில் நிறைய வந்துடும். இங்கே வந்து நான் தொட்டியில் வச்சு பார்க்குறேன். லாஸ்ட் டைம் வந்தது, லாஸ்ட் டைம் வந்து ஒரு கொட்டையிலே பார்த்திங்கன்னா நாலு சாப்ளிங்ஸ் வந்துச்சு எனக்கு. அதை நம்ம டொனேட் பண்ணோம் இண்டிபெண்டன்ஸ் டேக்கு. ஸோ இது வந்து வச்சு பார்க்கலாம். இது சப்ஜா சீட்ஸோட விதை இது. ஸோ இது நம்ம போடலாம். சின்ன சின்ன கட்டிங்ஸ் மூலிமா வீட்டில் இருக்கிறத யூஸ் வச்சு நம்ம வந்து ஒரு சின்ன gardensetup பண்ணிடலாம். இப்போ இதுக்கு வந்து நான் எவ்வளோ செலவு பண்ணேன்னா, இது வந்து சிக்ஸ் கிராம்ஸ். இது ரெண்டு பாட் வாங்கியிருக்கேன். ரெண்டு பாட் ப்ளஸ் இது ஒரு டூல்ஸ் வாங்கினேன், ப்ளஸ் வந்து மண். இதுக்கு மற்ற பேலன்ஸ் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன டப்பாலாம் யூஸ் பண்ணி கூட நம்ம சின்ன சின்னதெல்லாம் வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு மொத்தம் வந்து நான் டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தேர்ட்டி கிராம்ஸ் வந்து நான் செலவு பண்ணியிருக்கேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு six hundred to seven hundred rupees வந்து செலவு பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் இந்த பேசிக்காக நீங்கள் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இது மாதிரி வாங்கி பண்ணி பாருங்கள் வீட்டில். நீங்கள் பக்கத்தில் இருக்க நர்சரியில் வந்து அங்கே கொஞ்சம் ரேட் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அங்கே ஒரு உங்களுக்கு பிடிச்சமான செடி வாங்கி நீங்கள் வச்சு பாருங்கள். ஸோ பேசிக் லேர்னர்ஸ்க்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோஸில் நான் எப்படி வந்து செடி வைக்கிறதுன்றதை உங்களுக்கு வீடியோ போடுறேன். Thank you very much.